அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஸ்பிரிச்சுவல் astro ஹீலர் கலைச்செல்வி பேசுறேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சிம்ம ராசிக்கு உண்டான பலன்களை பத்தி தான் பார்க்க போறோம். குரோதி வருடம் தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்க்கலாங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க, முழுமையா பார்த்தா உங்களுக்கு புரியும். இப்போ சிம்ம வீட்டுல இருந்து, சிம்ம லக்னமா இருந்தாலும் சரி சிம்ம ராசியா இருந்தாலும் சரி நீங்க எடுத்துக்கலாம். இப்ப சிம்ம வீட்டுல இருந்து ராகு பகவான் எட்டாம் இடத்துலயும் கேது பகவான் இரண்டாம் இடத்துலயும் அமர்ந்திருக்காங்க. அதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை இந்த இந்த ஆண்டு. சனி பகவான் ஏழாம் இடம், அதாவது கும்ப வீட்டுல சனி பகவான் அமர்ந்திருக்காரு. அதுலயும் எந்த விதமான மாற்றமும் இல்லை. அதாவது கிரக பயிற்சி எதுவும் இல்லை குரு பகவானை தவிர. அதாவது குரு பகவான் மட்டும்தான் மேஷ வீட்டுல இருந்து ரிஷப வீட்டுக்கு குரு பகவான் வராரு. அப்ப சிம்ம வீட்டுல இருந்து எத்தனாம் இடம் அப்படின்னு பார்க்கும்போது பத்தாம் இடம், தொழில் ஸ்தானத்துக்கே வந்து குரு பகவான் அமர்றாரு. அது மிகப்பெரிய ஒரு யோகத்தை இவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆண்டா இந்த ஆண்டு அமையுதுங்க. சிம்ம ராசிக்காரங்க பொதுவாகவே மற்றவங்களுக்கு உதவி செய்யற குணம் வந்து அதிகமா இருக்குங்க. நம்பி எந்த விஷயமா இருந்தாலும் சரி, நண்பர்களா இருந்தாலும் சரி, உறவினர்களா இருந்தாலும் சரி, ஓப்பனா அவங்க மனசுல என்ன தோணுதோ அந்த விஷயத்த வந்து ஓப்பனா சொல்லக்கூடிய நபர் வந்து சிம்ம ராசின்னு சொல்லலாம். போல்ட்னஸ், அதாவது தைரியம், துணிச்சல் வந்து இவங்களுக்கு அதிகங்க சிம்ம ராசி பொறுத்த வரைக்கும். சிம்ம லக்னமா இருந்தாலும் சரி, பிசினஸா இருந்தாலும் சரி, எந்த ஒரு வேலையில நீங்க போய் உட்காடுறீங்க அமர்றீங்க அப்படின்னா அதுல வந்து பெரிய அளவுக்கு போஸ்டிங்ல வந்து ஹையர் போஸ்டிங்க்கு வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். வேலையில இருக்கும்போது, தொழில இருக்கும்போது நம்பர் ஒன்னா இருக்கணும், அதுக்கு உண்டான எஃபர்ட்டை நம்ம போடணும், ஜெயிக்கணும் அப்படின்றது அது தானா வரக்கூடியது. துணிச்சல் வந்து அதிகங்க. ஏன்னா தொழில முதலீடு பண்றதுக்கு மற்ற எந்த கிரகமும், அதாவது சூரியன் தான் இவருடைய வீடு வந்து சிம்ம வீடு வந்து சூரியன் தான் அதிபதி. துணிச்சலை கொடுக்கும். எதனாலும் செஞ்சு பாத்திரலாமே, மோதி பாத்திரலாம் அப்படின்ற மாதிரி இவங்களுக்கு வந்து பிசினஸா இருந்தாலும் சரி, வாழ்க்கையா இருந்தாலும் சரி, எதெல்லாம் நம்ம பாத்திரலாம், துணிச்சலா ஒரு முடிவு எடுப்பாங்க. இவங்க முடிவு வந்து மற்றவங்க எடுப்பாங்களா அப்படின்றது ஒரு டவுட் இருக்கு. ஆனா துணிஞ்சு எந்த விஷயமா இருந்தாலும் சரி செஞ்சு அதுல சாதிச்சு மேன்மை அடையக்கூடிய நபர் வந்து சிம்ம ராசி மற்றும் லக்னக்காரங்கன்னு எடுத்துக்கலாங்க. இவங்களுக்கு குடும்ப வாழ்க்கை தான் பொதுவாகவே பிரச்சனை. சிம்ம ராசியா இருக்கட்டும், லக்னக்காரங்களா இருக்கட்டும், நீங்க ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, உங்களோட லைஃப் பார்ட்னர்னால மன வருத்தங்கள், மன கஷ்டங்கள், மனக்கவலைகள் பொதுவாகவே உங்களுக்கு அதிகமா இருக்குங்க. நல்ல கணவரோ இல்ல மனைவியோ அமைஞ்சிட்டாங்க அப்படின்னா இவங்க வந்து இவங்க சொல்றபடி நடந்துக்கணும். சில விஷயங்கள், அதாவது நீங்க கரெக்டா ஒரு கரெக்டான ஒரு முடிவு எடுப்பீங்க, அதை நல்லபடியா கொண்டு போறதுக்கு உண்டான விஷயங்கள் வந்து லைஃப் பார்ட்னரும் உங்களுக்கு நல்லபடியா அமைஞ்சாதான் நீங்க அதை கொண்டு போக முடியும் அடுத்த கட்டத்துக்கு. அதாவது மேரேஜ், ஆஃப்டர் மேரேஜுக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன்.
அப்ப அடுத்த லெவல் கொண்டு போறதுக்கு உண்டான லைஃப் பார்ட்னர் வந்து கரெக்டா அமைஞ்சாதான் நீங்க செய்யக்கூடிய செயல்கள், முயற்சிகள் இது எல்லாமே வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சக்சஸ் ஆகும். அப்ப அவங்களே வந்து ஒரு தடையா இருக்கும்போது சில முடிவுகள் வந்து இவங்க எடுக்க வேண்டியது இருக்குங்க. சிம்ம ராசியா இருந்தாலும் சரி, லக்னமா இருந்தாலும் சரி, இது பொருந்தும். இந்த வீடியோவை பாருங்க. ராசிக்காரங்களா இருக்கிறீங்க அப்படின்னா உங்க லக்னம் என்ன அப்படின்றத நீங்க பாருங்க. மேஷத்துல இருந்து மீனம் வரைக்கும் லக்னம் இருக்கும். அதுக்கு உண்டான பலன்களையும் இப்ப சொல்லிட்டு வரேன். நீங்க அந்த வீடியோவை பாருங்க. கீழே ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வந்து லிங்க் கொடுக்குறேன், நீங்க அதை ஓபன் பண்ணி பார்க்கலாம். இப்ப சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஆல்ரெடி துணிச்சல் அதிகம்னு நான் சொல்லிட்டேன். இந்த லைஃப் பார்ட்னர் மட்டும்தான் சரியா அமையாது, மன கஷ்டங்களும் மன கவலைகளும் கொடுக்கும். அது இந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா ஏழாம் இடத்துல அமர்றாரு சனி பகவான், ஆட்சி பெற்று வேற இருக்காரு. அப்ப குடும்பத்துல தேவையில்லாத சில சிக்கல்கள், பிரச்சனைகள் இவங்க மூலியமா வராது, மற்றவங்க மூலியமா இவங்களுக்கு சண்டைகள் அதிக அதிகமா இருக்கும். ஆனா இவங்க தான் வந்து அதை எப்படி சால்வ் பண்றது அப்படின்றத யோசிப்பாங்க. ஏன்னா இவங்க வந்து வீட்லயே ரொம்ப பிரில்லியன்ட்னு எடுத்துக்கலாங்க. இந்த சிம்மராசிக்காரங்க வந்து துணிச்சலும் சரி, தைரியமும் இருக்கு, புத்திசாலித்தனமும் இருக்கு. ஒரு சில இடத்துல மட்டும்தான் இவங்க தவறுகள் பண்றாங்க. என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மற்றவங்களை முழுமையா நம்புறாங்க. நம்ப கூடாது, யாரையுமே நம்பாதீங்க, வெளிப்படையா எதுவும் பேசாதீங்க. ஏன்னா சிம்மராசிக்காரங்க வெளிப்படையா இருப்பாங்க. அவங்க என்ன சேவிங்ஸ் வச்சிருக்காங்க, என்ன ப்ராப்பர்ட்டி வச்சிருக்காங்க, அதே மாதிரியும் அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன விஷயங்கள் அவங்க பர்சனலா வச்சிருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் மற்றவங்களுக்கு வந்து பகிர்ந்துப்பாங்க. ஆனா எல்லாரும் ஒரே மாதிரி இருப்பாங்க அப்படின்றது நம்மளால சொல்ல முடியாது. இவங்க வந்து ரொம்ப எப்படி சொல்றதுன்னா ரொம்ப வெள்ள மனசு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லைங்களா. மனசுல எதுவுமே வந்து வச்சுக்க மாட்டாங்க. ஒரு கோபமா இருந்தாலும் சரி, சந்தோஷமா இருந்தாலும் சரி, டக்குன்னு இவங்க வெளிக்காட்டக்கூடிய நபர்கள் தான் சிம்ம ராசியா இருந்தாலும் சரி, லக்னமா இருந்தாலும் சரி, இது பொருந்தும். இப்ப நீங்க பாத்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் சிம்ம ராசிக்காரங்கெல்லாம் நிச்சயமா இதெல்லாம் வந்து பொருந்தி வரும். நான் வந்து பிளஸ் எல்லாம் சொல்றேன், மைனஸும் நான் சொல்லுவேன். அதனால இந்த வீடியோ ஃபுல்லா வாட்ச் பண்ணுங்க. இந்த லைஃப் பார்ட்னர்னால இப்ப சில ச சண்டைகள், சச்சரவுகள், வீட்டுல சலசலப்புகள் இதெல்லாம் நிச்சயமா ஏற்படுங்க. இது மாதிரி எதுவும் இல்லை அப்படின்னா கணவருக்கு சில உடல் ரீதியான பாதிப்புகள், பிரச்சனைகள், ஹாஸ்பிட்டல் செலவு இந்த மாதிரி எல்லாம் வந்து பண்ணக்கூடிய அமைப்பு வந்து இந்த ஆண்டு இருக்கு. அதுக்கு நீங்க பயப்பட வேணாம். உங்க குலதெய்வ வழிபாடு நீங்க போய் பண்ணிட்டு வாங்க, அது சிறப்பா இருக்கும். அதே மாதிரி இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்துல வந்து கேது பகவான் அமர்ந்திருக்கிறதுனால, எட்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால விபரீத ராஜயோகம் ராஜயோகத்தையும் கொடுக்கும். எதிர்பார்க்காத திடீர் பணவரவு, திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம் இதெல்லாம் வந்து உங்களுக்கு இயல்பா வரக்கூடிய விஷயங்கள். இது வந்து இந்த ஆண்டு உங்களுக்கு அது நடக்கும். ஏன்னா சிம்ம ராசிக்காரங்க ஒரு வீட்டுல இருக்கிறாங்க அப்படின்னா வீட்டுக்கு ஒரு நபர் சிம்மம் இருக்கணும். இருந்தாதான் குடும்பத்துக்கே ஐஸ்வர்யம்னு சொல்லுவாங்க. அது நிச்சயமா நான் சொல்லுவேன். ஐஸ்வர்யமான மிக்கவங்க தான் இந்த சிம்ம ராசி மற்றும் லக்னக்காரங்க. இவங்க எந்த வீட்டுல போய் அமர்றாங்களோ ஒரு வாரம் ஒரு உறவினர்கள் வீட்டுக்கு போனா கூட இருப்பாங்க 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 இல்லைங்களா? அந்த மாதிரி வந்து ஒரு வாரம் நீங்க வந்து அவங்க வீட்டுல போய் ஸ்பெண்ட் பண்றீங்க அப்படின்னா அந்த ஒரு வாரமும் வந்து அந்த உங்க உறவினர்களுக்கு டாப்பா இருக்கும்னு வைங்களேன். பிசினஸா இருந்தாலும் சரி, வேலையா இருந்தாலும் சரி, இன்கம்ல வந்து எந்த விதமான தடைகளும் இருக்காது. உங்க கையில இருந்து அவங்க ஒரு பத்து ரூபாயாவது வாங்கிட்டு போனாங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு லெவலுக்கு வரும் வருவாங்க. ஐஸ்வர்யம் மிக்கவங்கன்னு சொல்லலாம் இந்த சிம்ம ராசி மற்றும் லக்னக்காரங்க. ஏன்னா அவசரப்படுவாங்க. நீங்க அவசரம் மட்டும் படக்கூடாது, நிதானமா யோசிச்சு செயல்படணும். ஒரு விஷயத்தை நான் அடையணும் அப்படின்னா இந்த நிமிஷம் இப்பயே நான் அதை போய் செய்யணும் அப்படின்னு நினைப்பீங்க. அந்த ஒரு விஷயத்தை தவிர்த்துக்கோங்க. யாரையும் நண்பர்களை நீங்க வந்து நம்பாதீங்க, முழுமையா நம்பாதீங்க. கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. எந்த நபர்களா இருந்தாலும் சரி தள்ளி வச்சு பாருங்க. ஆனா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி ஓப்பனா எதுவும் பேசாதீங்க. ஏன்னா இப்ப எல்லாரும் வந்து நல்லவங்களா இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம சொல்ல முடியாது. சிம்மராசிக்காரங்களுக்கு ஒரு சின்ன அட்வைஸ் இதுதான். ஏன்னா ரொம்ப நல்ல டைப்பு, வெகுளியா இருப்பீங்க, மனசுல எதுவுமே வச்சுக்கக்கூடிய நபர்களா இருக்க மாட்டீங்க. இது வெளிப்படையான தன்மையா இருக்கும். அதனால வந்து ரொம்ப பார்த்துதான் நீங்க நடந்துக்கணும் ஒவ்வொரு விஷயத்திலயுமே. அப்ப கணவர் மூலியமா வரக்கூடிய பிரச்சனைகள் நான் சொல்லிட்டேன், அதை நீ ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கோங்க. சில வாக்குவாதங்கள்லாம் வரும். அப்ப நீங்களும் வந்து வார்த்தைகள் சில வார்த்தைகள் எல்லாம் விடுற மாதிரி இருக்கும் ஒரு சூழ்நிலை. உங்களையே அறியாம உங்களுக்கே தெரியாம சில வார்த்தைகளை விட்டுருவீங்க. ஏன்னா இரண்டாம் இடத்துல கேது பகவான் அமர்ந்திருக்காரு. அதனால தயவு செஞ்சு பேசாம இருக்கிறது நல்லது. அமைதியா கோயிலுக்கு போயிட்டு வாங்க, வீட்டுல சாமி கும்பிடுங்க, விளக்கேத்துங்க, ஊதுபத்தி காட்டுங்க. டெய்லி தினசரி காலையிலும் ஈவினிங்கும் விளக்கேத்திட்டு ஊதுபத்தி இல்ல சாம்பிராணி வீட்டுல போட்டுடுங்க. நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே டிஸ்இன்டகிரேட் ஆகும். அதனால இது வந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நான் டிப்ஸ்ன்னு வச்சுக்கலாம். குலதெய்வ கோயிலுக்கு மந்த்லி ஒன்ஸ், அதாவது ரொம்ப தூரமா இருக்கு அப்படின்னா அந்த கடவுள் உங்க ஊர்ல இருக்கிறாரான்னு பாருங்க. இப்ப வந்து பெரியாண்டிச்சு கும்பிடுவீங்க, இல்ல முருகர் ஏதோ ஒரு சுவாமி நீங்க உங்களுக்கு வழிபாடு பண்ணிட்டு இருப்பீங்க குலதெய்வமா. அந்த சுவாமி வந்து ரொம்ப டிஸ்டன்ஸ்ல இருக்காங்க, அடிக்கடி என்னால போக முடியாது அப்படின்னா லோக்கல்ல வந்து அந்த சுவாமி இருக்காங்களான்னு பார்த்துட்டு அது மந்த்லி ஒன்ஸ் வந்து நீங்க போயிட்டு வந்து போயிட்டு வாங்க. போயிட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் வந்து உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் வீரியங்கள் குறையும். அதே மாதிரி தொழில்ல உங்களுக்கு நிறைய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஆண்டா இந்த ஆண்டு அமையுதுங்க. நிச்சயமா வந்து பெரிய ஏற்றத்தை நீங்க பாப்பீங்க. அதே மாதிரி உங்களுடைய தந்தை உடல்நிலை பாதிப்பு ஏற்படும், ஹாஸ்பிட்டலுக்கு போற மாதிரி இருக்கும். அதுக்கு செலவுகள் வந்து நீங்க பா பாக்குற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். அதனால தந்தையை வந்து நல்லபடியா கவனிச்சுக்கோங்க. சிம்ம ராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கு சொல்ற, அவங்களுடைய தந்தை வந்து உடல்நிலை பாதிப்புகள் ஏற்படும். தாய்க்கும் அப்படிதான். ஏன்னா சனி பகவான் வந்து ஒன்பதாம் இடம் தந்தை ஸ்தானத்தையும் நான்காம் இடம் தாய் ஸ்தானத்தையும் பாக்குறாரு. அதனால நீங்க வந்து தாய் தந்தையை வந்து இந்த ஆண்டு கொஞ்சம் நல்லா கவனமா பாத்துக்கிறது ரொம்ப முக்கியம். அது கொஞ்சம் எந்த சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, அது பெருசாகிறதுக்கு முன்னாடி நீங்க போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது நல்லது.
அடுத்து உங்க வீட்டையே சனி பகவான் பாக்குறாரு. அதனால சோம்பேறித்தனம், அசால்ட்டு, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி லேட்டா பண்ணலாம், அப்புறம் செஞ்சுக்கலாம், அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு அசால்ட்டு தன்மை உங்களுக்கு இயல்பா இப்ப வர ஆரம்பிச்சிடும். இவ்வளவு நாள் இருக்காது. ரொம்ப சுறுசுறுப்பா இருப்பீங்க, ஆக்டிவா இருப்பீங்க. சிம்மராசிக்காரங்க எப்பவுமே உட்கார மாட்டீங்க, ஒரு இடத்துல உட்கார மாட்டீங்க, ஓடிக்கிட்டே தான் இருப்பீங்க. எந்த ஒரு செயல் செய்யறதுனாலும் சரி அதை வந்து டக்கு டக்குன்னு அந்த வேலையை முடிச்சிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர். ஆனா நீங்களே வந்து இப்ப உட்காடுறீங்க அப்படின்னா அந்த சனி பகவான் ஏழாம் பார்வையை உங்க வீட்டை பாக்குறாரு. அதனால அந்த சோம்பேறித்தனம் ஆட்டோமேட்டிக்கா வரும். இப்போ ஒரு பேங்க் ஒர்க் நீங்க போறீங்க அப்படின்னா அது டக்குன்னு முடியாது, கொஞ்சம் டிலே ஆகும், கொஞ்சம் லேட் ஆகும். அதே மாதிரி நீங்க போறதுக்கும் வந்து பெரிய தடைகளும் தாமதங்களும் நடக்கும் இந்த ஆண்டு. ஆனா அந்த விஷயத்துல வந்து நீங்க பாத்தீங்கன்னா நீங்க சுறுசுறுப்பா இருக்கிறதுக்கு அப்படின்னா கண்டிப்பா வந்து வீட்டு பக்கத்துல உள்ள முருகர் வழிபாடு பண்ணுங்க. அதாவது ரொம்ப ஊருக்கெல்லாம் போய் நீங்க கும்பிடணும், இந்த கோயிலுக்கு போங்க அந்த கோயிலுக்கு போங்கன்னுலாம் நான் சொல்ல மாட்டேன். வீட்டு பக்கத்துல உள்ள முருகரை போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. நிச்சயமா வந்து உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். அது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு. ஏன்னா இந்த வீடியோ நான் வந்து எடிட்டிங் பண்ணக்கூடிய டைம், அதாவது வீடியோ ஷூட் பண்ணக்கூடிய டைமும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை. அதனால செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகர் வழிபாடு போய் பண்ணிட்டு வாங்க. அது சிறப்பா இருக்கும். அது உங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கும். அதே சமயம் அந்த சுறுசுறுப்பை கொடுக்கும். கந்த சஷ்டி கவசம் வந்து படிங்க. வீட்டுல இருக்கும்போது விளக்கேத்திட்டு ஈவினிங் டைம்ல ஃப்ரீயா இருந்தீங்கன்னா கந்த சஷ்டி கவசம் படிங்க. இல்ல ஆபீஸ்ல இருக்கீங்க அப்படின்னா படிக்க முடியாதுன்னா அது ஒரு செல்லுல போட்டு காதுலயாவது கேளுங்க. ஹெட்போன் போட்டுட்டு காதுல கேளுங்க. அதுக்கப்புறம் நீங்க வீட்டு வீட்டுல இருக்கிற நபர்களா இருக்கிறீங்க அப்படின்னா காலையிலயும் மாலையிலயும் வந்து விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு ஊதுபத்தி சாம்பிராணி காட்டுங்க. இது வந்து ரெகுலரா உங்களுடைய ஒர்க்ல வந்து இதுவும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணீங்கன்னா வீட்டுல வந்து சண்டை சச்சரவுகள் இருக்காது. இல்லைன்னா இப்ப புதுசா திருமணமான தம்பதியர்களுக்கெல்லாம் நான் சொல்லக்கூடிய அட்வைஸ் வந்து நீங்க அனுசரிச்சு போறது நல்லது. ஏன்னா உங்க பார்ட்னரை வந்து நீங்க குறை சொல்லாதீங்க. ஏன்னா அந்த பார்ட்னர் வந்து பிரச்சனை பண்ணக்கூடிய நபர்களா தான் வருவாங்க. இந்த சிம்மராசி பொறுத்த வரைக்கும் உங்க பார்ட்னர், லைஃப் பார்ட்னர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை பண்ணக்கூடிய நபர்களா மட்டும்தான் இருப்பாங்க. அதுக்கு நீங்க வந்து இடம் கொடுக்க வேண்டாம். அவங்க பேசுறாங்க அப்படின்னா கொஞ்சம் நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி அனுசரிச்சு போயிடுங்க. ஆனா அது ரொம்ப ரொம்ப கடினம் தான் உங்களுக்கு. சில பேர் வந்து லக்னங்கள் மாறும். சிம்ம லக்னமா இருந்தா கொஞ்சம் கஷ்டம்தான். மேஷ லக்னம் விருச்சக லக்னமா இருந்தாலும் கொஞ்சம் ஓரளவுக்கு கொஞ்சம் ஃபிளெக்சிபிளா இருப்பாங்க. அதே மிதுன லக்னம் கன்னி லக்னமா இருந்தா நல்லா ஃபிளெக்சிபிளாவே இருப்பீங்க. லக்னங்கள் மாறுபடும் போது, லக்னாதிபதி மாறுபடும் போது நான் சொல்லக்கூடிய பிஹேவியர்ல மாறும். இப்ப கோச்சார பலனை வச்சுதான் இப்ப நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். அதனால என்கிட்ட நீங்க ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்படுறீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கு, வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணலாம். இப்போ பத்தாம் இடத்துல குரு பகவான் வராருங்க. அவர் மட்டும்தான் இந்த ஆண்டு வந்து பெயர்ச்சி ஆகுறாரு, ரிஷப வீட்டுக்கு வராரு. அப்ப ரிஷப வீட்டுல இருந்து இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்த பாக்குறதுனால உங்களுக்கு பொருளாதார ரீதியா அடுத்த கட்டத்துக்கு முன்னேறி நீங்க போவீங்க. தொழில்ல சில ஏற்றத்தை கொடுப்பாங்க, கொடுப்பாரு குரு பகவான். அடுத்தது உங்களுக்கு சொத்துக்கள், அதாவது இடம் வாங்குறது, வீடு கட்டக்கூடிய அமைப்பு, இது எல்லாம் வந்து இந்த ஆண்டு வந்து நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி வெஹிக்கல் வாங்குறதுக்கு உண்டான அமைப்பு, டூ வீலர், ஃபோர் வீலர், உங்களுக்கு அந்த வசதிக்கு ஏத்த மாதிரி நீங்க வந்து ஏதாவது ஒரு விஷயம் வந்து புதுசா வாங்குவீங்க. அதே மாதிரி இடம் வாங்குறது, வீடு கட்டக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் வந்து ஒரு கடன் பண்ணி நீங்க வாங்கக்கூடிய அமைப்பு இந்த ஆண்டு இருக்கு. அதே மாதிரி உங்க வீட்டுல வந்து தாய் தந்தையரை வந்து கவனமா பாத்துக்கோங்க. பிள்ளைகளால் உங்களுக்கு சந்தோஷம், பெருமைகள், மகிழ்ச்சி, ஆனந்தம் நிச்சயமா இந்த ஆண்டு உங்களுக்கு கிடைக்கும். பெருமை குழந்தைங்களால வந்து நீங்க ரொம்ப சந்தோஷப்படுவீங்க, பெருமையா ஃபீல் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு வந்து குழந்தைங்க ஒண்ணு மார்க் நல்ல மார்க்கா எடுத்திருக்கலாம். இந்த ஆண்டு உங்களுக்கு ரிசல்ட் வரும்போது நல்ல அது வந்து உங்களுக்கு மன மகிழ்ச்சியை கொடுக்கும், ஆனந்தத்தை கொடுக்கும். ஆனா அந்த மைண்ட் வந்து உங்களுக்கு ஃபுல்லா ஃபோக்கஸ்டு வந்து ஃபுல்லாவே உங்க குழந்தைங்க மேலதான் இருக்கும். இந்த ஆண்டு வந்து அந்த அளவுக்கு அட்டகாசமா இருக்கக்கூடிய ஆண்டு. என்ன நல்லா ஆக்டிவா இருக்கக்கூடிய நபர் நீங்க சிம்மராசிக்காரங்க. ஆனா அது கொஞ்சம் வந்து இப்ப குறையும். இந்த ஒரு வருடம் வந்து கொஞ்சம் நீங்க அமைதியா போறது நல்லது. அதே மாதிரி உங்களுக்கு அந்த ஆக்டிவ்னஸ் பழைய மாதிரி வரல அப்படின்னும் போது தான் முருகர் வழிபாடு பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அதனால அதை நீங்க கண்டிப்பா ஃபாலோ பண்ணிக்கோங்க. சிம்ம ராசிக்காரங்களுக்கு பிளஸ் எல்லாம் நான் சொல்லிட்டேன். மைனஸ் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, எடுத்தெறிஞ்சு பேச வேணாம், கோவப்பட்டு யாரையுமே பேச வேணாம். எல்லாமே உங்களுக்கு தெரியும், விஷயங்கள்லாம் தெரியும். ஆனா வெகுளியா இருப்பீங்க, மனசுல வந்து எதுவும் வச்சுக்காம தான் இப்ப இந்த விஷயத்த கூட பேசுவீங்க. அதை நான் தப்பு சொல்லல. எதிராளி எந்த அளவுக்கு ரிப்ளை பண்றாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்க ரிப்ளை பண்ணுவீங்க, அதுவும் கரெக்டு தான். ஆனா இருந்தாலுமே நீங்க வந்து கொஞ்சம் அனுசரிச்சு போயிடுங்க. எதுவும் வாக்குவாதங்கள் வேணாம். அந்த இடத்துல வந்து நீங்க வந்து விலகி போறது நல்லது. அவங்கள வந்து நோஸ் கட் பண்ண மாதிரி இருக்கும். அதனால நீங்க வந்து நல்ல விதமாவே விலகி போயிடுறது நல்ல விஷயம். ஏன்னா சிம்மராசிக்காரங்களுக்கு ஒரே ஒரு அட்வைஸ் அதுதான். ஏன்னா லைஃப் பார்ட்னர் சரி இருக்க மாட்டாங்க, பிள்ளைகளும் உங்க பேச்சு கேட்க மாட்டாங்க. இந்த மன வருத்தம்லாம் உங்களுக்கு இருக்கும், டிப்ரெஷன்ல தான் இருப்பீங்க. அதுக்குதான் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அடிக்கடி உங்களால முடிஞ்ச கோயிலுக்கு பக்கத்துல உள்ள முருகர் வழிபாடு பண்ணுங்க. அடுத்தது உங்களோட குலதெய்வத்தை விட்டுறாதீங்க. இதை வந்து ரெகுலரா ஃபாலோ பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற விஷயங்கள் தெரிந்து கொள்ள divine energy healing தெரப்பியை கண்டிப்பா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.